கடகராசிக்கு குரு ஆறாம் வீட்டு அதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி. ஆறாம் இடம்ங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் அந்த பாவத்திற்கு ஆறாம் இடத்துல மறையிறது நல்லது. உங்களுக்கு கடன் இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது, பிரச்சனை வராது. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனை அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க, சுமூக தீர்வு எட்டப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறனால பெண்கள் சொந்த தொழில் செய்கிறீங்கன்னா செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய பதவியில் பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் பதவி உயர்வோட கிடைக்கும். பெண்கள் மூலியமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஆண்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மனைவிக்கு பூர்வீக வர்க்க வழி சொத்து அவங்களுக்கு தேடி வர்றதுனால ஆண்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அப்போ ஏதோ ரூபத்தில் கடகராசி என்பவர்களுக்கு நூற்றி பதினாறு நாட்களுக்கும் மிக மேன்மையான சிறப்பான நல்ல பலன் மட்டுமே நூறு சதவீதம் அனுபவிக்க போறீங்க.